வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். சுலோச்சனா அம்மா, முருகன் அப்பா அவங்ககிட்ட இருந்து மகளுக்காக ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அது என்ன இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லார் முன்னாடியும் பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அம்மாவும் அப்பாவும் எனக்கு என்ன அனுப்பியிருக்காங்கங்கிறத பார்ப்போம், சரியா? அதாவது எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்து ஒரே ஒரு நாள் தான் என்னை வந்து பார்த்துருக்காங்க. வாக்குக்காக வந்து இவ்வளவு அன்பு அப்படிங்கிறது நிஜமாக அம்மாவின் ஒரு ரூபமாக எனக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ, இதுக்கெல்லாம் எந்த ஜென்மத்தில் நான் புண்ணியம் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல. ஒரு தாய்க்கு மேலான ஒரு அன்பு. நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறது மாதிரி தான், என்னோட தாய் நாகம்மாவும் வாராகியும் துளிகளாக அங்கங்கே பரவி எனக்கு அவங்க எல்லாரும் மூலமாகவும் அந்த அன்பை எனக்கு செலுத்துகிறாங்க. நான் ஓஞ்சு போயிடக்கூடாது, நான் கவலைப்பட்டு உட்காந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னோட தாய் எல்லா ரூபமாகவும் என்னை கலங்க விடாமல் நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பலமாக நிறையா உறவுகள் அன்பு எனக்கு நிறைஞ்சு கிடச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் சுலோச்சனா அம்மாவும் முருகன் அப்பாவும் எனக்காக அனுப்பியிருக்கிற இந்த பார்சல் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். அன்பை பரிமாறுவதற்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் மனதிற்கு பலம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன இருக்கு. கடிதத்தோட வந்திருக்கு. கடிதம் அனுப்பியிருக்காங்க அம்மா. மதிப்பிற்குரிய தெய்வ மகளுக்கு அப்பா அம்மாவின் அன்பு வணக்கம். நலன் நலமுடன் இருக்க வேண்டுகிறேன். இத்துடன் எங்களால் முடிந்த தொகையை காசோலையாக அனுப்பியுள்ளோம். அன்பு கூர்ந்து பெற்றுக்கொள்ளவும். இத்துடன் தெய்வ சம்பந்தமான புஸ்தகங்கள் நமது வீட்டில் காய்த்த மாம்பழம் அனுப்பியுள்ளோம். மகள் அன்பு கூர்ந்து இதையும் ஏற்றுக்கொள்ளவும். காசோலை சாய் சத்சரிதம் புத்தகத்தில், சாய் ஸ்தவன மஞ்சரி புஸ்தகத்தில் வைத்துள்ளோம். நமது வீட்டின் முன்புறத்தில் உள்ள வேப்ப மரத்தின் போட்டோக்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பியுள்ளேன். அதில் சக்தி இருப்பதாக நானும் உணர்ந்தேன். மற்றவர்களும் சொல்கிறார்கள். தாய் இந்த போட்டோக்களை பார்த்து சொல்லும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். போன தடவை தாய் அவர்கள் வேண்டுதல் கடிதம் படித்த பொழுது என் மனதில் ஏதோ ஒன்று தோன்றியது. நான் இனிமேல் மற்றவர்களுக்காக வேண்டுதல் கடிதம் வைக்க மாட்டேன். மன்னிக்கவும் தாயே. உங்கள் அன்பு ஒன்று மட்டும் எங்கள் உயிர் உள்ளவரை கிடைத்தால் அதுவே பெரிய சொத்து. நன்றி தாயே. இப்படிக்கு அப்பா அம்மா சுலோச்சனா முருகன்.
இது கடிதம் அல்ல, அவங்களுடைய மனம், தெய்வத்தினுடைய அருளால் கிடைத்த பொக்கிசம், எனக்கு கிடைத்த பொக்கிசம். அன்புக்கு மதிப்பில்லைன்னு சொல்லுவாங்க, நான் மதிப்பிடுறேன். இந்த உலகத்துக்கும் மேலான ஒரு மதிப்பை இந்த ஒரு கடிதத்துக்கு கொடுக்குறேன். அவங்க எழுதிய அந்த எழுத்துக்கள் ஒவ்வொன்றுமே எனக்கு உயிர் சக்தியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா என்னுடைய அப்பா அம்மா. சந்தோஷமா இருக்குமா, ரொம்ப சந்தோஷம். திருவருட்பா 6ஆம் திருமுறை. எனக்கு புக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும். நிறைய புக்கு வாங்கி படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். படிக்கிறது பிடிக்கும்னு அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்களேன். ரொம்ப பிடித்தமான வள்ளலாரினுடைய 6ஆம் திருமுறை. இது ஒன்றுக்கே நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருக்குரான் தர்ஜமா தமிழ் மொழிபெயர்ப்பு அரபி மூலம் அகில உலக மக்களுக்கு இது ஒரு நல்லுரை என்று வேறில்லை. திருக்குரான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா எனக்கு. ஏன்னா எனக்கு வந்து எல்லாமே படிப்பேன், எனக்கு எல்லாமே பிடிக்கும். எனக்கு ஜாதி மதம் எந்த பேதமுமே எதுவுமே கிடையாது. எனக்கு அந்த வகையில் நீங்கள் இதை அனுப்புனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எல்லா இறையருளும் என் கூடவே இருக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக நான் நினைக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திருவாசகம், பகவத்கீதை, வரதராஜ பெருமாள் திருத்தல வரலாறு, திருப்பட்டூரினுடைய அற்புதங்கள், சாய்பாபாவினுடைய ஆரத்தி பாடல்கள். அடுத்து புதிய ஏற்பாடு, இயேசுநாதரினுடைய வேத வசனங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு. இதை நான் எப்படி சொல்றது அம்மா, உண்மையிலேயேம்மா ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், அப்பாவுக்கும் அம்மாவுக்குமே என்னை பற்றி முழுமையாக புரிஞ்சிருக்கீங்க. எனக்கு இந்த 2 புக்கு அனுப்புனீங்கல்ல, இது எனக்கு ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எல்லாமே எனக்கு வேணும், எல்லா தெய்வங்களினுடைய ஆசிகளும் நமக்கு வேணும், அதை புரிஞ்சுக்கிட்டு அனுப்பியிருக்கீங்கம்மா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அபிராமி அந்ததி, மாங்காய் பழம், நல்ல பழம், இங்க பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சிம்மா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மாங்காய் பழம் கிடைச்சிருக்கு. சாய்நாதரனுடைய புஸ்தகம். இதில் தான் அம்மா அவங்க சாய்நாதரினுடைய புஸ்தகத்தில் தான் அவங்களுடைய கோவில் திருப்பணிக்காக அம்மாவும் அப்பாவும் இந்த காசோலை எனக்கு அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிறது எல்லாமே சொத்துக்களாக தெரியுது. மாங்கனியாக இருக்கட்டும், புஸ்தகங்களாக இருக்கட்டும், பணிக்காக அம்மா அப்பாவினுடைய பங்காக இருக்கட்டும், அந்த உணர்வுகளை சொல்ல முடியல. நான் உள்ளுக்குள்ளே அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லக்கூடாது, சந்தோஷமாக இருக்குமா. நீங்கள் நினச்ச மாதிரி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அம்மாவுக்கு கலசம் வாங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இந்த காசோலை பயன்படுமா. ரொம்ப பெரிய இடத்துக்கு போயிட்டீங்க நீங்கள். ஏன்னா தஞ்சை பெரிய கோயிலில் மாதிரி எங்கேயோ இருக்கிற ஒரு அம்மாவினுடைய அந்த வாசல்ல இருந்த அந்த கல் போய் மேலே இருக்கிறது தான் இன்றைக்கும் அந்த வரலாறுல பேசப்படுது. அதே மாதிரி இந்த நாகபுரத்தில் உங்களுடைய வரலாறுல உங்களுடைய மனங்களைப் போல ஒரு மிக உயரமான இடத்துல உங்களுடைய இந்த நினைவுகள் பதிக்கப்படுது. சுயம்பு நாகம்மாவும் சுயம்பு வாராகினுடைய அத்தனை அருளாசியும் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் நிறைந்து கிடைக்கணும் தாயே. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சீக்கிரத்தில் உங்களை நான் நேரில் பார்க்கணுன்னு விருப்பப்படுறேன். கும்பாபிஷேகத்தில் அத்தனை உறவுகளையும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். உங்கள் எல்லாரையும் கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு கண்ணீர் மூலமாக நான் நன்றி சொல்லி உங்களுடைய அந்த அன்பை நேரில் பெற்றுக்கிறதுக்காக காத்துட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவை உங்கள் எல்லாரோடையும் நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா பலமுறை நான் சொன்னது போல் என் கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் எனக்கு தாயாக, தாயினுடைய ஒவ்வொரு மனத்துளியாக எனக்கு தெரிவாங்க. அந்த வகையில் சுலோச்சனா அம்மாவும் முருகன் அப்பாவும் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷங்கள் தான். அவங்க நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக அவங்க இருக்கணும்னு நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.